நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தில் தைப்பூசம் இருமுடி விழா கோலாகலமாக சிறப்பு பூஜையுடன் நடைபெற்றது. சென்னையில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் ஆண்டுதோறும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் பெண்கள் மற்றும் ஆண்கள் விரதம் இருந்து மாலை அணிவித்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவது வழக்கம். இந்த ஆண்டு தைப்பூச இருமுடி விழா கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி ஜனவரி 23ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதனையொட்டி நீலகிரி மாவட்டம் முழுவதும் இருந்து ஏராளமான மேல்மருவத்தூர் பக்தர்கள் ஆலயத்திற்கு செல்வது வழக்கம். இதன் ஒரு கட்டமாக குன்னூர் ரெயிலி காம்பவுண்ட் பகுதியில் உள்ள ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் சக்தி பிரபாவதி மோகன் மன்ற தலைவி சார்பில் விரதமிருந்து பக்தர்களுக்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் மாலை அணிவிக்கப்பட்டது. பின்பு அன்னதான நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினர் முகேஷ் ரிங்கு குடும்பத்தார் தொடங்கி வைத்தனர். குன்னூரில் இருந்தும் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான செவ்வாடை பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மன்ற நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஊரெல்லாம் செவ்வாட புரள அவ மருவத்தூர் மண்ணுக்கு வாங்க. பாவங்கள் பொடியாக பாதங்கள் நடபோட அம்மாவின் முகம் காண வாங்க.
கட்டோடு கட்டாட காலாட ஆட தைப்பூசம் கொண்டாட அருளாடி வாங்க. பொட்டோடு பூவாட பிள்ளைகள் ஆட அம்மாவை கண்பாடி கரையேற வாங்க.
சக்தி மாலை போடுங்க, சரணகோஷம் போடுங்க, தைப்பூசம் பிறந்ததுங்க. நம்ம அம்மாவின் வாசலில் அன்பாக கூடவே விரதங்கள் இருந்திடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓர கண்ணால ஈர கண்ணால அம்மா சொன்னாங்க சேதி, குறிப்பா சொன்னாங்க பொறுப்பா சொன்னாங்க, அதுதான் இருமுடி தேதி. தாயின் உத்தரவ தலைமேல் வைப்போம் ஐயா, நாள யாத்திரைக்கு இன்றே மாலையிடுவோம் ஐயா. சொந்த பந்தங்க குழந்த குட்டிங்க எல்லாம் ஒன்னாக கூட்டி அந்த தாய் வீடு வந்து சேரத்தான் அம்மா தருவாளே சக்தி.
குருவே சரணம் என்றால் போகும் தூரம் தெரியாதம்மா.
அம்மா தாயே என்றால் இந்த அலுப்பும் தெரியாதம்மா.
தைப்பூசமே கொண்டாட நாம ஓம் சக்தி கொடியோடு படையோடு போவோம். நம் ஜென்மமே ஈடேற அந்த மருவத்தூர் மண் மீது பாதங்கள் வைக்க சக்தி மாலை போடுங்க, சரணகோஷம் போடுங்க, தைப்பூசம் பிறந்ததுங்க. நம்ம அம்மாவின் வாசலில் அன்பாக கூடவே விரதங்கள் இருந்திடுங்க.